கிளம்பக்கத்திலிருந்து புறப்படும் பேருந்துகளை நடைமேடை வாரியாக பார்க்கலாம். நடைமேடை ஒன்றிலிருந்து புறப்படும் பேருந்துகள் கன்னியாகுமரி, செங்கோட்டை, திருச்செந்தூர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோவில், மார்த்தாண்டம். நடைமேடை இரண்டிலிருந்து புறப்படும் பேருந்துகள் உடன்குடி, கருங்கல், கன்னியாகுமரி, குட்டம், குலசேகரம், சிவகாசி, செங்கோட்டை, திசையன்விளை. நடைமேடை மூன்றிலிருந்து புறப்படும் பேருந்துகள் இராமேஸ்வரம், ஏர்வாடி, ஒப்பிலன், கமுதி, காரைக்குடி, கீரமங்கலம், சாயல்குடி. நடைமேடை நான்கிலிருந்து புறப்படும் பேருந்துகள் திண்டுக்கல், திருச்சி, தேனி, பட்டுக்கோட்டை, பேராவூரணி, மன்னார்குடி. நடைமேடை ஐந்திலிருந்து புறப்படும் பேருந்துகள் அரியலூர், ஒரத்தநாடு, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, திருவாரூர், துறையூர், நன்னிலம். நடைமேடை ஆறிலிருந்து புறப்படும் பேருந்துகள் சேலம், திருப்பூர், திருவாரூர், பொள்ளாச்சி, மேட்டுப்பாளையம். நடைமேடை ஏழிலிருந்து புறப்படும் பேருந்துகள் செங்கம், செஞ்சி, திருவண்ணாமலை, போளூர், மேல்மலையனூர், வந்தவாசி. நடைமேடை எட்டிலிருந்து புறப்படும் பேருந்துகள் திண்டிவனம், விழுப்புரம், திருக்கோவிலூர், சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி, ஜெயங்கொண்டம், அரியலூர். நடைமேடை ஒன்பதிலிருந்து புறப்படும் பேருந்துகள் புதுச்சேரி, கடலூர் சிதம்பரம், நெய்வேலி, வடலூர், காட்டுமன்னார்கோயில், சிதம்பரம், விருத்தாசலம், திட்டக்குடி. நடைமேடை 10, 11, 12, 13, 14 ஆம்னி பேருந்துகள் இயக்கப்படுகின்றன.